பிரியாத வரம் வேண்டும்.
ஏ சௌந்தர்யா, சஞ்சனா, எலும்புங்க. எட்டி எலும்புங்க. சரி எலும்புறமா, அலறாதியே. ஆமா அலறியே. ஹா. ஆ, சும்மா காதுக்குள்ள வந்து கொட்டைய விட்டுட்டு கிடக்கா.
காலையில் மணி எட்டரை கிட்ட ஆகுது. இந்த பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் விடணும்னு கூட ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கா. ஏய்.
ஹா.
ஆ.
ஐயோ எத்தே உளுந்துட்டீலோ.
பேதி எடுப்பா, எப்படி மிதிச்சு தள்ளிட்டா. சே.
எட்டி எலும்பு, எவ்வளோ நேரமா தூங்கிட்டு கிடப்ப?
போமா, தூக்கமா வருது.
ஒழுங்க மரியாதையா போய் கிளம்பு, தூங்கலாம் போறாளாம் தூங்க. எட்டி இந்தா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரிச்சும் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ.
நீயா வந்து செஞ்சா? கஷ்டப்பட்டு நான் செய்வேனா, இவ வந்து பேரை வாங்கிட்டு போவாளாம்.
எத்தே நான் செஞ்சேன்னு சொல்லவே இல்லை எத்தே.
பே.
பாட்டி போயிட்டு வரேன்.
ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
எம்மா போயிட்டு வரோம்.
எம்மா போயிட்டு வரோம்.
சரி டீ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சௌந்தர்யா.
டேய் மணி எந்திரிடா. காலையில மணி ஒன்பதரையாவது, ஸ்கூல் பெல்லே அடிச்சிருப்பாங்க, இன்னும் இவன் தூங்கிட்டு கிடக்கான். டேய் இப்படிலாம் பண்ணா நீ சரிப்பட்டு வர மாட்டே, இரு. ஆயம்மா ஏம்மா அடிக்காதம்மா, வலிக்குதுமா. ஒழுங்க மரியாதையா கீழே இறங்கி வந்துரு. ஏம்மா வந்தா நீ அடிப்பம்மா. காலையில ஒன்பதரை மணி ஆகுது, இன்னும் உனக்கு தூக்கம். இப்போ ஒழுங்க மரியாதையா போய் கிளம்பு. ஆ சரிம்மா. ஏம்மா போயிட்டு வரேன். ஆ பார்த்து போயிட்டு வா.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे तव शुभ आशीष।
ஸ்டூடெண்ட்ஸ், டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வர சொன்னேன்ல, படிச்சிட்டிங்களா?
டேய் டெஸ்ட்டுக்கு படிச்சியாடா? எனக்கு டெஸ்ட்டுன்னே இன்னைக்கு தான்டா தெரியும். ஓ விளங்கும். ஆ படிச்சிட்டோம் சார்.
சரி, நோட் மட்டும் எடுத்துட்டு எல்லாம் வெளியே வாங்க. கொஸ்டின் எழுதி போட்டேன், ஒரு ஆள் மட்டும் ஒரு பெஞ்சுக்கு இருங்க. பாய்ஸ், நீங்கள் மட்டும் என் டெஸ்க்குக்கு பக்கத்தில் வந்து எழுதுங்க.
என்ன இது கேள்வி? இரட்டை கிளவி என்றால் என்னவா? சரி, நம்மளுக்கு எதுவும் தெரியாது, எதையாவது அடிச்சு விடுவோம். இரட்டை கிளவி என்பது இரண்டு கிளவிகளை குறிப்பது இரட்டை கிளவி ஆகும். அப்பாடா, ஒரு கொஸ்டின் எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்கு? பத்து பாட்டு எழுதணுமா? நம்மளுக்கு தெரியாத பாட்டா ஏதாவது ஒரு பாட்டை அடிச்சு விடுவோம். பணத்துக்காக என் மனசை மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனசை மறந்து அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊரில் இல்லாத போது நீ அவன் கூட போனியே, நான் ஊருக்கு வந்து பார்க்கும்போது அவன் கூட போயிட்டு இருந்தியே, சீ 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 சஞ்சனா ஒரு சீ. ஒன்றுமே தெரியாது, என்ன எக்ஸாம்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக எழுதுறானே இவன். துரோகி. இப்படி துரோகம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த சார் வேற போய் தொலைய மாட்டாரு, இல்லாட்டி கூட அவனை பார்த்து எழுதிடலாம்.
ஆ ஹலோ, வந்துடுறேன் வந்துடுறேன். ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு வேலை விஷயமா ஸ்டாஃப் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். யாராவது பார்த்து எழுதுனிய அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. சஞ்சனா, இங்கே வாமா.
ஆ சொல்லுங்க சார்.
யாராவது பார்த்து எழுதுனா என்கிட்ட வந்து சொல்லுமா.
Okay sir.
டேய் மணி, என்னடா எழுதுற? எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, நீ தான் பக்கம் பக்கமாக எழுதுற. இவன் ஒருத்தன், நானே எனக்கும் ஒன்றும் தெரியாமல் பாட்டு எழுதிட்டு கிடக்கேன். என்னமோ எழுதுறேன், நான் எழுதுறேன். எனக்கே ஒன்றும் தெரியாதுடா, நானே சினிமா பாட்டு தான் எழுதுறேன். அப்படியா? சரி பரவாயில்ல கொடு. குட்றா நோட்டை. துரோகி, இப்படி துரோகம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. சார், மணியும் நவீனும் பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தாங்க.
சரி மாணி போ. டேய் மணி, நவீனு எந்திரிங்கடா. பார்த்தா எழுதுறிய பார்த்து. போங்க, போய் ஒழுங்கா எழுதிட்டு வாங்க.
ஆ சரி சார்.
ஆ சரி சார்.
எல்லாமே இவனால தான் வந்துச்சு. அடுத்து என்ன பாட்டு எழுதுறது? யோசனைக்கே வரமாட்டதே. சரி, நம்ம மூளையை கசிஞ்சி ஏதாவது ஒரு பாட்டு யோசிச்சு பார்ப்போம். ஆ, ஞாபகம் வந்துருச்சு. ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசை கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சணுமே. பாடா, இன்னொரு பாட்டு எழுதியாச்சு.
ஸ்டூடெண்ட்ஸ், பெல் அடிச்சிருச்சுல, எல்லாரும் நோட்டை கொடுங்க.
டேய், அதான் வெள்ளை அடிச்சிருச்சுல, வா சாப்பிட போவோம். சரி வா போவோம். டேய், நீ இன்னைக்கு என்னடா சாப்பாடு கொண்டு வந்த? லெமன் சாதம்டா. லெமன் சாதமா? அப்ப நீ என்ன கொண்டு வந்த? நான் தக்காளி சாதம் கொண்டு வந்திருக்கேன்டா. ஐ, தக்காளி சாதமா? குட்ரா. ஞம் ஞம் ஞம். இப்போ என்னோட சாப்பாடு எதுக்குடா எடுத்து தின்ட? இப்போ நான் என்னத்த சாப்பிட்றது? இந்தாடா லெமன் சாதத்தை எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ. கொடுத்து தொலை, திண்டு தொலைகிறேன். ஞம் ஞம் ஞம். சரி வாடா போவோம், பெல் அடிச்சிருச்சுல. சரி வா போவோம்.
ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் ஒவ்வொரு ஆள் பேராக வாசிப்பேன், வந்து நோட்டை வாங்கிட்டு போங்க.
Okay sir. டேய், நான் ஒன்றுமே எழுதுற தெரியுமா? நீ தான் நிறையா எழுதியிருக்க. என்னை எப்படி இந்த சார் அடிக்க தான் போகிறாரு. ஆமாண்டா, நான்லாம் ஃபுல் மார்க் எடுத்துருவேன். துரோகி, இப்படி எனக்கு காட்டாமல் இருந்துட்டு இல்லை. நீ என் கிட்ட வந்து பார்த்து எழுதியிருந்தா நான் வந்து காட்டியிருப்பேன். நீ வந்து என் டப்பிட்டில் போன, அதுக்கே அந்த சஞ்சனா போயிட்டு சார்ட்டை மாட்டி விட்டுட்டா. அடி எனக்கு தானே உழுவ போகுது, அதனால நீ அட்வைஸ் பண்ணுற. பரவாயில்ல, வீடு கூலாயிரு. என்னமோ சொல்கிற, கேட்குறேன்.
சஞ்சனா இங்கே வாமா, ஃபுல் மார்க் எடுத்திருக்கம்மா. இதே மாதிரியே படிக்கணும் சரியா?
Okay sir.
Sangeetha இங்கே வாமா, ஒம்பது மார்க் எடுத்திருக்கம்மா.
இந்த சஞ்சனா என்னை விட ஒரு மார்க் கூட போயிட்டா. ஏண்டி அழுகுற? ஒரு மார்க் கம்மியாயிருச்சுடி. ஒரு மார்க் தானடி, பரவாயில்ல, அடுத்த வாட்டி எடுத்துக்கலாம். நீ என்னை விட ஒரு மார்க் கூட போயிட்டங்கிற திமிரில் தானே பேசுற. வந்துட்டா பெரிய இவா மாதிரி.
டேய் நவீனு, இங்கே வாடா.
நான் எத்தனை மார்க்கு சார்?
முட்டை மார்க் எடுத்திருக்க. ஓ, அங்கே போய் முட்டி போடு. டேய் மணி, இங்கே வாடா.
ஆ சொல்லுங்க சார், நான் தானே ஃபஸ்ட்டு மார்க்கு.
முட்டை மார்க் எடுத்திருக்க, எழுதுனது எல்லாம் சினிமா பாட்டு. போ, நீ அங்கே போய் முட்டி போடு.
நல்ல வேளை இவனை பார்த்து நம்ம எழுதலை, இல்லாட்டி கூட ரெண்டு அடி விழுந்துருக்கும்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம். மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான நீரல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ. பிரியாத வரம் வேண்டும்.